வணக்கம். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து மடவை மீன் வாங்கியிருக்கோம். மடவை மீனில் குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும், வறுத்தாலும் நல்லாயிருக்கும். மடவை மீன் தலையில் வந்து குழம்பு வச்சிங்கன்னா ரொம்பவும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் மடவை மீன், அதனால் ஃபுல்லாகவே வந்து வறுத்துடலான்னு சொல்லிட்டு மீனை கட் பண்ணவே இல்லை, அப்படியே முழுசு முழுசாக போட்டாச்சு. எப்பவும் போல் உப்பும் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், புளி கரைசல், பூண்டு தட்டி சேர்த்தாச்சு. இது வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு ஒரு ஒரு மீனாக எடுத்து போட்டு தேவையான அளவுக்கு சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்து இந்த பக்கம் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு திருப்பி போட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வச்சுட்டு மீன் வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துட்டால் மீன் ஃப்ரை ரெடி ஆகிடும். மடவை மீன் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. மடவை மீன் பார்த்திங்கன்னா வாய்வு மீன் சொல்லுவாங்க, இருந்தாலும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் மடவை மீன் கிடைக்கும்போது வாங்கி கண்டிப்பாக வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், இல்லைன்னா குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மடவை மீனில் ஃப்ரை பண்ணாலும் சரி, மீன் குழம்பு வச்சாலும் சரி, ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, தயாராகிடுச்சு.